எல்லாமே நான் நல்லா தாம்மா பண்ணுறேன், பூஜை முதல் கொண்டு விரதங்கள் முதல் கொண்டு எல்லாமே நான் நல்லா தான் பண்ணுறேன், கோயில்களுக்கெல்லாம் போகிறேன், ஆனாலும் ஏதோ ஒரு பயம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு மனசுக்குள்ளே தோணுச்சுன்னா வீட்டு வாசலில் இந்த குதிரை லாடம்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த குதிரை லாடத்தை கட்டுங்க. இந்த பழங்கால இந்த ஆங்கில படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வாசலில் அவங்களுடைய கதவுல குதிரை laadam இருக்கும். அவ்வளோ ஏங்க, நாம் நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் பெரிய பெரிய கதவுகளாக இருக்கும். அந்த கழிகள்லாம் பெருசு பெருசாக இருக்கும். கதவு பூட்டே வந்து இவ்வளோ பெருசு இருக்கும். அதுக்கு பக்கத்தில் குதிரை laadam தான் இருக்கும். அந்த குதிரை லாடத்தால் தட்டும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத அதிர்வலைகள் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த குதிரை laadam அப்படின்றத நம்ம வீட்டு வாசலில் கதவுல கட்டும் பொழுதோ இல்லை செவத்தில் எங்கேயாவது மாட்டி வைக்கும் பொழுதோ, வெளியில், வீட்டுக்குள்ளே கிடையாது, வீட்டுக்கு வெளியில் செவத்தில் மாட்டி வைக்கும் பொழுதோ நம்ம வீட்டுக்குள்ளே தேவையில்லாத அதிர்வலைகள் அப்படின்றது இருக்காது. அந்த அதிர்வலைகளை நாம் சமாளிக்க முடியாத போது மனசுக்குள்ளே ஒரு விதமான அச்சம், பயம் இதெல்லாம் நமக்கு வருது. இந்த குதிரை laadam அப்படின்றத நாம் மாட்டும்பொழுது நமக்குள்ள நல்ல அதிர்வலைகள் அப்படின்றது வரும். அந்த குதிரை எப்படி வேகமாக ஓடுதோ அது மாதிரி நம்ம வீட்டில் துன்பங்கள் கூட வேகமாக காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.